உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் உங்களுக்கு கொடுக்கிற வசனம் என்னன்னா, நீதிமானுடைய கொம்புகளோ உயர்த்தப்படும். உங்களுடைய பெருமைகள் உயரும், உங்க கௌரவம் உயரும். சரிங்களாங்க? யாரும் மதிக்க மாட்டேங்கிறாங்கங்க. வீட்லயே மரியாதை இல்லை, நான் போற இடத்துல எங்கேயும் மரியாதை இல்லை, தெருவில் மரியாதை இல்லை, வேலை செய்யற இடத்துல மரியாதை இல்லை அப்படிலாம் சொல்றீங்கள. தேவன் உங்க மரியாதையை ஏற்றி விட போறாரு. உங்க கொம்பு இன்னைக்கு உயரும். ஓகேங்களா? இயேசுவால உயர்த்தி தர முடியுங்க. அவர் சொல்லிட்டாருன்னா செய்திடுவாரு. உங்க பெருமையை ஏத்தி விடுவார். பிள்ளைங்க மதிக்க மாட்டேங்குதுங்க இப்பெல்லாம். எத்தனை பேர் சொல்றீங்க? ஏத்துவாரு. உங்க பிள்ளைங்க மதிக்கிற அளவுக்கு உங்களுடைய மரியாதை ஏற்றப்படும். உங்க கொம்பு தான் உயரப்போகுது. சரிங்களா? உங்களை பார்த்து தான் சொல்றாரு, உங்க கொம்பு தான் உயர போகுது. சரிங்களாங்க? பயப்படாதீங்க. ஒன்று நான் அழகா இருக்கணும், இல்லைன்னா எனக்கு பணமாவது இருக்கணும், அந்தஸ்தாவது இருக்கும். எதை வச்சுதான் பெருமைப்பட்டுக்கிறது? அறிவாவது இருக்கணும். எதுவுமே இல்லைங்க அப்படின்னு கவலைப்படுறீங்களா? தேவன் உங்களுக்காக நிறைய பெருமைகளை எடுத்து வச்சிருக்காரு. சரிங்களாங்க? உங்களை யார் கிண்டல் அடிக்கிறாங்களோ அவங்க முன்னாடி தேவன் இன்னைக்கு உயர்த்துவாரு, உயர்த்தி வைப்பாரு. சரிங்களா? இயேசு ஒரு நாள் எரிகோ ரோட்டுக்கு போறாருங்க. போயிட்டோன்னே அண்ணாந்து பார்க்குறாரு. நம்ம என்னைக்குமே அண்ணாந்து பார்க்க மாட்டோம். மொட்டை மாடி போனா அண்ணாந்து பார்ப்போம்ல. மொட்டை மாடி போயிட்டோனாலே அண்ணாந்து தான் பார்ப்போம். அவ்வளோ அழகான வானம் இல்லை? ஆனால் இயேசு எரிகோ ரோட்டில் நடந்துட்டு இருக்காரு. முன்னாடி பார்க்கல, அவர் பார்த்தது எங்க? அப்படியே அண்ணாந்து பார்க்குறாரு, வானத்தை நோக்கி அண்ணாந்து பார்க்குறாரு. சகேயுவே இறங்கி வான்றாரு. அப்படியே அதிசயப்பட்டு போயிட்டாங்க பப்ளிக் எல்லாம். எப்படி சகேயுவை இவருக்கு தெரியும்? அவன் ஒரு குள்ளனாச்சு, உருவ கேலி செய்யப்பட்டவன் எல்லாராலையும். அவன் ஒரு குள்ளன், அவன் ஒரு ஏமாத்துக்காரன், அவன் வரி வசூல் கேவலமா வரி வசூல் செய்வான், ஏமாத்தி ஏமாத்தி அப்படின்னு எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டவன். மரியாதையே இல்லை அவனுக்கு, யாரும் மதிக்கல. அது வேற, அவன் உருவமும் ஒரு குள்ளனா இருந்தானா. அவனை பார்த்து இயேசு என்ன சொன்னாரு? கீழே இறங்கி வான்னாரு. ஏன் சகேயுக்கு ஒண்ணுமே புரியல. இயேசுக்கு எப்படி என் பேரை தெரியும்? நானே ஒரு குள்ளன், கடவுள் தான், இந்த தேவன் தான் எனக்கு உயரத்தை கொடுக்கல. இந்த காட்டத்தி மரமாவது எனக்கு உயரத்தை கொடுக்கும்னு நினைச்சு ஏறினேன். ஆனா அந்த காட்டத்தி மரம் எனக்கு பெரிய உயரத்தை கொடுத்துச்சு. ஆனா இந்த இயேசு என்னன்னா பயங்கரமா உயர்த்தி வைக்கிறாரே என்ன, எல்லா பப்ளிக்கும் என்னதான் பாக்குது, என்ன நடக்குதுன்னே புரியல இந்த சகேயுக்கு. நீங்களும் அப்படிதான் கவலைப்படுறீங்களா? தேவன் உங்களை தான் இன்னைக்கு அண்ணாந்து பாக்குறாருங்க. வேற யாரையும் பார்க்க போறது இல்ல, உங்களை தான் அண்ணாந்து பாக்குறாரு. கீழே இருந்தா குனிஞ்சு பாக்குறாரு.
எங்கேயாவது ஒளிஞ்சிட்டு இருந்தீங்கன்னா தேடி கண்டுபிடிச்சு பார்க்க போறாரு. இன்னைக்கு உங்க மரியாதையை ஏத்தி விடுறதுக்காக வராரு. அன்னைக்கு வந்து அந்த எரிகோ ரோட்ல நம்ம சகேயு உயர்த்தப்பட்டான். ஓ, இயேசுடைய ஃப்ரெண்டு போல, அதுதான், அதனாலதான் சகேயு வீட்டுக்கு போறேன்றார் இவரு அப்படின்னு பெரிய அந்தஸ்து கிடைச்சிச்சு. தேவன் அப்படிதான் உங்களை உயர்த்தி வைப்பாரு. சரிங்களாங்க? உங்களுடைய மரியாதையை ஏற்றி விடுவாரு. எந்த இடத்துல நீங்க புறக்கணிக்கப்படுறீங்களோ, எந்த இடத்துல உங்க மரியாதை தேயுதோ, தேவன் எப்படியோ ஏதாவது பண்ணி ஏற்றி விட்டுருவாரு. சரிங்களாங்க? உருவகேலி செய்கிறாங்களா, அதுக்கும் தேவன் அவங்க கிட்ட இருந்தும் உங்களை காப்பாற்றுவார். சரிங்களாங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்க. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. உங்க பிள்ளைங்க யாராலையும் மதிக்கப்படாம கவலைப்பட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. உங்க பிள்ளைங்களுடைய மரியாதையை ஏற்றி கொடுக்க போறீங்க. அவங்க கொம்பு உயர்த்தப்பட போகுது. அதற்காக நன்றி. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கொட்டிக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும். சாமி ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் மரண படுக்கைகளும் சரியாகுவதாக. பா, உங்க பிள்ளைங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுங்கப்பா. அது போதும், அதை வச்சு வாழ்ந்துப்பாங்க இந்த பூமியில. பா, உங்களுக்கு நன்றி அப்பா. மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். அந்த புக்கில் பேர் இல்லைன்னா நீங்க நரகத்துல பூச்சி தள்ளிடுவீங்க அந்த நபரை. பா, நீங்க அப்படி தள்ளினீங்கன்னா நாங்க போக மாட்டோம். அது தீ எரிக்கிற இடம்ப்பா. அந்த இடத்துக்கு யாருப்பா போவா? வேண்டாம்ப்பா. எங்க பாவங்களை இங்கே கழுவிடுங்க. உங்க ரத்தத்தை கொண்டு இங்கே கழுவிடுங்க. எங்களை நல்லா கழுவி பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. எல்லாம் அடிச்சு உதச்சி திருத்தி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்க. அதனால தான்ப்பா உங்களை நாங்கள் வணங்குறோம். பா, எந்த ஒரு நொடி நீங்க வருவீங்கன்னு, ரெண்டாவது தடவை வருவீங்கன்னு காத்துட்ருக்கோம். இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம். பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம். அந்த ஒரு நொடி உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கிடைக்கும் பா. அதை வாங்கி அதை பெற்றுக்கொண்டு உங்களை பார்க்க மத்திய வானத்துக்கு நாங்கள் பறந்து வருவோம். உங்களை சந்திப்போம். அந்த தருணம் எங்கள் வாழ்க்கையை விட்டு நாங்கள் இழந்துடக்கூடாதுப்பா. ப்ளீஸ்ப்பா, எங்களுக்கு பரிசுத்த குறைச்சல் இல்லாமல் எங்களை பார்த்துக்கோங்க. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க.
இந்த பூமியின் ஓனராக வருவீங்க, சொந்தக்காரராக வருவீங்க. இந்த பூமியை 1000 வருடம் அரசாட்சி செய்வீங்க. பா, அந்த ஆட்சி நாங்கள் பார்க்க விரும்புகிறோம். எங்களையும் கூப்பிட்டுக்கோங்கப்பா. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். ஏசு மூல ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.